அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்னதான் சில விஷயங்களை நம்பினாலும் நம்பல அப்படின்னாலும் ஒரு சிலர் ஒரு சில விஷயத்து மேலே அதீத பற்றோட இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் நமக்கு ஒரு சில நன்மைகள் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கறது உண்டுங்க. இந்த நாள் இப்படியே கடந்து போகுமா, இல்லை நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்குமா அப்படின்றத பற்றி எல்லோருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம். நம்ம பிறந்த நேரத்தின் அடிப்படையில் நமக்குன்னு ஒரு ராசி இருக்குங்க. அந்த ராசியின் தசா புத்தி இது எல்லாமே நம்ம பிறந்த நேரத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படுறது தான். அப்படி பொதுவான பலனாக இந்த வாரத்திற்கான மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கடவுளினுடைய வழிபாட்டால் காரிய வெற்றியானது கிடைக்க வேண்டிய வாரமாக இது இருக்க போகுது. பிறருக்கு வாக்கு கொடுக்கும் பொழுது யோசிச்சு கொடுக்கறது நல்லதுங்க. உத்தியோகத்துல மேலதிகாரிகளின் கெடுபிடியானது அதிகரிக்கும். ரொம்பவே சாதகமான ஒரு வாரமா இந்த வாரம் அமையப்பெறலாம். ஜென்ம ராசியில குரு பகவான் இருக்காரு. அவரினுடைய பார்வையால பூர்வ புண்ணியஸ்தானம் பாக்கியஸ்தானம் வளம் பெறதால ரொம்பவே நிம்மதி பெருமூச்சியானது விடலாம். பல விதமான மாற்றங்கள் ஏற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கையில வசந்தம் உலாவரக்கூடிய காலகட்டமா இருக்கு. உற்றார் உறவினர்களுடன் நல்லிணக்கம் ஏற்படும். சகோதர சகோதரிகளின் நலன்ல கவனம் அதிகரிக்குங்க. பரம்பரை குலத்தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில புதிய மாற்றமும் ஏற்றமும் உண்டாகலாம். தொழிலை விரிவுபடுத்துறதும் புதிய தொழில ஒப்பந்தம் செய்யறதும் ஏற்ற காலம் இது கிடையாது. தந்தையின் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் பெயர்ல மாற்றி எழுதப்படும். கையிருப்பு மற்றும் சேமிப்புகள் கூடும். பண வசதியானது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலையிலேயே மிகப்பெரிய வளர்ச்சியானது ஏற்படும். வராது அப்படின்னு நினைச்ச பணமானது வந்து சேரும். நாட்பட்ட வியாதிகளின் தன்மை புரியுங்க. எந்த முறை வைத்தியம் சிறந்தது அப்படின்றத நீங்க கண்டுபிடிப்பீங்க. திருமண தடையானது அகலும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதால மே மாதம் 20ஆம் தேதி ரொம்பவே கவனமா இருங்க. உங்களுடைய செயல்பாட்டில் மந்தத்தன்மை, தடை, தாமதங்கள் இருக்கலாம். செவ்வாய்க்கிழமை வீரபத்ரன் சுவாமியை வணங்குறது உங்களுடைய எல்லாவித பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வா அமையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று பரபரப்பான வாரமா இது இருக்கும். வார தொடக்கத்துல வேலை சுமையானது அதிகரிக்கும்.
நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பா முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழிலதிபர்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாரமா இது இருக்க போகுது. பணியிடத்துல மூத்த அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சொத்து தொடர்பா நீதிமன்ற வழக்கிற்கு செல்வதற்கு பதிலா பேசி தீர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வாரத்தின் இரண்டாம் பகுதியில மாணவர்கள் படிப்புல சிறப்பா விளங்க வாய்ப்பு உண்டு. படிப்புல கவனமும் கடின உழைப்பும் தேவைப்படுது. சிலருக்கு காதல் மலர வாய்ப்புகள் உண்டு. திருமண உறவு அப்படின்றது ரொம்பவே ஆழமானதா இருக்கும். வாழ்க்கை துணையோட இணக்கமான சூழல் உருவாகலாம். உங்களுக்கு ஊதா நிறம் ரொம்ப அதிர்ஷ்டகரமானதா இருக்குங்க. எதுலையுமே புதுமை புகுத்துறதுல வல்லமை படைத்தவர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வாரம் சமூக காரியங்கள்ல ஈடுபட்டு நல்ல பெயரை பெறுவீங்க. எதிர்பாராத பண வரவுகள் உண்டாகும். மனைவி வழி உறவினர்களை அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. கட்டுமான பொருள், ஜவுளி, சிறு குறு தொழில்துறையினர், விளைபொருள் வியாபாரிகள் புதிய ஆர்டர் கிடைத்து மகிழ்ச்சி அடைவாங்க. அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் நல்ல மாற்றங்களை சந்திப்பீங்க. ரியல் எஸ்டேட் துறையினர் வேறு ஊர்களில் கட்டுமான திட்டங்களை தொடங்குவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் அரசு நிறுவன பங்குகளில் ஆதாயம் பெறுவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் போட்டித் தேர்விற்கான பயிற்சிகளில் பங்கு பெறுவீங்க. வயிற்றுவலி, பசியின்மை, தொண்டை பாதிப்பு ஆகிய பிரச்சனைகள் ஏற்பட்டு அது எல்லாமே சிகிச்சை மூலம் சரியாகும். வயதான பெண்மணிகளுக்கு அன்னதானம், வஸ்திர தானம் செய்யறது, பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு நெய் தானம் செய்யறது மூலியமா பல சங்கடங்கள் தீருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வெட்டித்தனமா பேசி வீண் வம்ப விலைக்கு வாங்காதீங்க. பிறந்த வீட்டிற்கு கோபத்தில் சென்ற மனைவியை சமாதானப்படுத்தி கூட்டி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தந்தையாரின் மூட்டு வலிக்கு நாட்டு வைத்தியம் சரியாயிருக்கும். வண்டி வாகனங்கள், செல்போன் பேசிக்கொண்டே ஓட்டாதீங்க. சகோதர சகோதரர்களின் புரிந்து கொள்ளாத நிலையில வேதனைப்படுவீங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதால ரொம்பவே எச்சரிக்கையா நீங்க செயல்படுறது நல்லதுங்க. எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால முறியடிக்கக்கூடிய புதன் பகவான அதிபதியா கொண்டவர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெளிநாடு செல்ல வேண்டும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களா இருந்தீங்கன்னா தாராளமா அதற்கான ஏற்பாடுகளை நீங்க செய்யலாம். வெற்றி கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். தேவையான பணத்தை நண்பர்கள் தர தயாரா இருப்பாங்க. சந்திரனின் சஞ்சாரமும் நற்பலன்களை கொடுக்கும் வகையில இருக்கு. புதிய முறைகளை புகுத்தி வியாபாரத்தை விருத்தி செய்வீங்க. தொழில்துறையில இருந்த இடையூறுகள் நீங்கி பொருளாதார முன்னேற்றமானது ஏற்படும். செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்காரு. வீடு கட்டுவதற்கான மனை இடம் வாங்குவீங்க. உங்களின் நிதானமான போக்கில் விரோதிகளும் நண்பர்களா மாறுவாங்க.
சிறிய முதலீட்டில் அதிக லாபம் பெறக்கூடிய காலகட்டமா இது அமைய போகுது. புதன் 11ஆம் இடத்துல இருக்காரு. திட்டமிட்ட வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமா அமைந்து தனவரவை உண்டாக்கும். தொட்ட காரியம் தடையில்லாம துலங்கும். சிறு வியாபாரிகள் பெரும் லாபம் பெறுவாங்க. குரு 1ஆம் இடத்துல இருக்காரு. தனியார் துறை ஊழியர்கள் நல்ல வருமானம் பெறுவாங்க. அரசாங்க ஊழியர்கள் இடமாற்றம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்க நண்பரின் உதவிகள் கிடைக்கலாம். சுக்கிரன் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. தள்ளி போன திருமண காரியங்களானது நடைபெறும். வீட்டில் மழலை சத்தம் எதிரொலிக்கும். பழைய வீட்டை புதுப்பித்து அலங்காரம் செய்வீங்க. சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்காரு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும். இல்லைன்னா அவமானத்தால மனம் குன்றி போவீங்க. ராகு 9 மற்றும் 9ஆம் 10ஆம் இடங்கள்ல இருக்காரு. தொழில்ல எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கலாம். கேது 4 மற்றும் 3ஆம் இடத்துல இருக்காரு. தாயாரின் மருத்துவ சிகிச்சைக்காக செலவுகளை அதிகமா செய்ய வேண்டிய தேவைகள் இருக்கும். ரொம்பவே நீங்க கவனமா இருக்க வேண்டியது அவசியமானதா பார்க்கப்படுது. புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற்றம் அடைகிறாரு. இதன் காரணமா இந்த வாரம் காரிய தடை தாமதம் நீங்கும். வழக்கு விவகாரங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். எதிர்ப்புகளானது விலகலாம். பொருளாதாரம் உயரும். நினைத்த காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. தாமதமான காரியங்கள் வேகம் பிடிக்குங்க. வீண் கவலைகள் எல்லாமே அகலும். அடுத்தவர் விஷயங்கள்ல தலையிடுறத தவிருங்க. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்க பார்ட்னருடன் அனுசரிச்சு போறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க எதை பத்தியும் கவலைப்படாம செயலாற்றுவாங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். திருமண முயற்சிகள் சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். கணவன் மனைவி ஒருவருடைய பேச்சை மற்றவர் கேட்கறது மூலியமா பல நன்மைகள் உண்டாகலாம். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையா செஞ்சு முடித்து பாராட்ட பெறுவீங்க. கலைத்துறையினருக்கு ஆன்மீகத்துல நாட்டமானது உண்டாகும். அரசியல் துறையினருக்கு சந்தோஷமான நிலை காணப்படும். மாணவர்களுக்கு கல்வி பற்றின கவலை விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய பராக்கிரமம் வெளிப்படும். செயல்ல வேகம் பிறக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாகத்துறையினர்களை சேர்ந்தவங்க, மருத்துவர்கள், ரசாயன துறையில இருக்கிறவங்க, விஞ்ஞானிகள் ஆகியோர் தங்கள் துறையில வளர்ச்சி காண்பாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய வாக்கு வன்மையானது கூடும். உங்கள் பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுடைய பேச்சுகளை கேட்டு உங்களுக்கு அடிபணிஞ்சு நடப்பாங்க.
எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆலோசனைகளை கண்டிப்பாக பெறுவாங்க. எந்த காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுறது நல்லது. அந்த காரியத்தை அனுபவிசாலிகள் கிட்ட கேட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தொடங்குங்க. தைரியத்தை இழக்காம பாடுபடுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் பெண்களால் இருந்த தொல்லைகள் மறைந்து நிம்மதியானது பிறக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். அண்டை அயலாரின் ஆதரவுகள் கிடைக்கலாம். குறுகிய பயணங்கள் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு சாதகமான முன்னேற்றம் ஏற்பட போறது உறுதி. நல்ல அறிமுகம் கிடைக்கப்பெற்று முன்னேற்றம் அடைவீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தை வணங்கி வந்தீங்கன்னா எல்லாவற்றிலும் நன்மை கிடைக்கும். எதிர்பார்த்த காரிய சித்தி வெற்றி கிடைக்கலாம். உடல் ஆரோக்கியமானது உண்டாகும். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.